Friends, welcome to my channel. நோய் எதிர்ப்பு சக்தி முதல் நரைமுடியை தடுப்பது வரை செம்பருத்தி பூக்களால் கிடைக்கும் நன்மைகள் என்னென்ன அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இயற்கை நமக்கு பல்வேறு அருமருந்துகளை பழங்கள், காய்கறிகள் மற்றும் பூக்கள் வடிவில் கொடுத்து வருகிறது. இயற்கையாக கிடைக்கும் பல பொருட்களில் நிறைந்து காணப்படும் மருத்துவ குணங்கள் நம்முடைய உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்த மற்றும் நோய்களுக்கு நிவாரணமாகவும் இருந்து பெரிதும் உதவுகின்றன. அந்த வகையில் இயற்கையாக கிடைக்கும் பூக்களில் ஒன்றுதான் இந்த செம்பருத்தி. இந்த செம்பருத்தி பூக்கள் ஆன்மீகத்தில் வழிபாட்டுக்கு மட்டுமன்றி நம்முடைய ஆரோக்கியத்தை சிறப்பாக வைத்திருக்கவும் உதவும், மிகவும் பயனுள்ளதாக உள்ளது. செம்பருத்தி பூக்கள் நமக்கு உடல் ஆரோக்கியத்தை, குறிப்பாக முடி தொடர்பான பிரச்சனைகளுக்கு நல்ல மருந்தாக செயல்படுது. சமீப காலமாக பெண்களின் கூந்தல் பராமரிப்பு, அலங்காரம் போன்ற விஷயங்களில் செம்பருத்திக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. செம்பருத்தி பூக்களின் மருத்துவ குணங்கள் கூந்தல் ஆரோக்கியமாக இருக்க உதவுவதோடு முடி தொடர்பான பிரச்சனைகளை தீர்க்கக்கூடியது. ஆன்மீக பயன்பாடு. குறிப்பாக செம்பருத்தி பூக்கள் தெய்வ வழிபாட்டிற்கு பயன்படுத்தப்படுகின்றன. சிவப்பு நிற செம்பருத்தி பூக்களை பெண்கள் பெரும்பாலும் பெண் தெய்வங்களை பூஜிக்கவும் வழிபடவும் பயன்படுத்துகிறார்கள். குறிப்பாக லட்சுமி தேவி பூஜையில் இந்த மந்தார பூக்கள் கண்டிப்பாக இருக்கும். ஆன்மீகம் மற்றும் உடல் நல முக்கியத்துவமும் கொண்ட இந்த செம்பருத்தி பூக்கள் குறிப்பிட்ட சில பருவங்களில் மட்டுமே அதிக அளவில் கிடைக்கும். மலர்களை தரும் செம்பருத்தி செடி ஒவ்வொரு வீட்டிலும் வளர்க்க ஏற்ற ஒன்று. செம்பருத்தி மரங்களில் பல வகை உண்டு. ஆனால் சில வகை செம்பருத்தி மரங்கள் எந்த வீட்டிலும் காணப்படுவதில்லை. இத்தகைய செம்பருத்தி பூ வகைகளில் லம்ப் Hybiscus, விங்க் Hybiscus மற்றும் பல வகையான செம்பருத்திகள் உள்ளன. கூந்தல் ஆரோக்கியம். மயிர்கால்களை வலுவாக வைத்திருக்கவும் நரைமுடியை தடுக்கவும் இந்த செம்பருத்தி பூக்கள் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். செம்பருத்தியில் இருந்து தயாரிக்கப்படும் எண்ணெயை தொடர்ந்து பயன்படுத்துவதன் மூலம் கூந்தல் சார்ந்த பல பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். செம்பருத்தி ஆயில் ஹேர் டானிக் போல் செயல்படுவதாகவும் தற்போது செம்பருத்தியிலிருந்து தயாரிக்கப்படும் பல வகையான எண்ணெய்கள் கடைகளிலும் கிடைக்கின்றன. உடல் ஆரோக்கியம். செம்பருத்தி பூக்களை கொண்டு டீ தயாரித்து குடிப்பதால் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிப்பது மட்டுமன்றி இதயத்தில் உள்ள கெட்ட கொலஸ்ட்ரால் குறையும். இது தவிர இந்த டீ பருகுவதால் அதிகமாக இருக்கும் இரத்த அழுத்தம் குறைந்து கட்டுக்குள் வரும். பல்வேறு இடங்களில் பரவலாக கிடைக்கும் செம்பருத்தி பூக்களின் மருத்துவ குணங்கள் நம்மை மிகவும் ஆச்சரியப்படுத்தக்கூடியவை.
வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.